அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. இன்றைய காலகட்டத்தில் உரங்கிற பேரில் பல வகையான கெமிக்கலை போட்டு உற்பத்தி செஞ்ச உணவு வகைகளை தான் நாம் எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு வர்றோம். இதன் காரணமாக பெரும்பாலானவங்க புது புது நோய்களால் பாதிக்கப்படுறாங்க. அந்த நோய்களுக்கான மருந்துகளும் அதிகரிச்சிருக்கு, மருத்துவமனைகளும் அதிகரிச்சிருக்கு. இது போதாதுன்னு மருத்துவ காப்பீட்டு நிறுவனங்களும் அதிகரிச்சிருக்கு. எந்த நேரத்தில் எது நடக்குமோ, எதுக்கு வம்பு, ஒரு மருத்துவ காப்பீட்டை எடுத்து வச்சுக்குவோங்கிற நினப்புக்கு நாம் எல்லாருமே வந்துட்டோம். தனியார் நிறுவனங்களில் நாம் மருத்துவ காப்பீடு எடுத்தோம்னா ஒவ்வொரு மாதமும் அதுக்குன்னு பிரீமியம் தனியாக கட்ட வேண்டியது இருக்கும். வயசானவங்களாக இருந்தால் இந்த தொகை அதிகமாகும். இந்த சூழ்நிலையில் தான் ஏழை எளிய மக்களுக்கு உதவுறதுக்காக மத்திய அரசுல இருந்து ஒரு இலவச காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதில் யார் யாரெல்லாம் இணைஞ்சிக்கலாம், அதுக்கான தகுதி என்ன, எப்படி இணையணுங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த காப்பீடு திட்டத்தோட பேர் ஆயுஷ்மான் பாரத் பிரதான் மந்திரி ஜன் ஆரோக்கிய யோஜனா, சுருக்கமாக ஏபி ஹைபன் பிஎம்ஜேஏஒய். இந்த திட்டத்தை கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷத்துலேயே மத்திய அரசாங்கம் கொண்டு வந்துட்டாங்க. கடந்த ரெண் இருபத்தி ஏழு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாடாளுமன்றத்தில் இந்த திட்டத்தில் ஒரு புதிய விதியை இணைச்சி நம்ம நாட்டு ஜனாதிபதி அறிவிச்சிருக்காங்க. அதன்படி இனிமே இந்த மத்திய அரசு காப்பீட்டு திட்டத்தின்படி எழுபது வயசுக்கு மேலே ஆனவங்க எல்லாருக்குமே ஏழை பணக்காரங்கிற வித்தியாசமே இல்லாமல் இலவச மருத்துவ காப்பீடு வழங்கப்படும்னு அந்த விதியில் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரத்தில் எழுபது வயசுக்கு குறைவாக இருக்கிற ஏழை எளிய மக்களுக்கும் இந்த மருத்துவ காப்பீடு இலவசமாக வழங்கப்படும். இந்த திட்டத்தில் சேர்ந்து பயனடைய உங்களுக்கு எழுபது வயசு ஆயிருச்சுங்கிறத நிரூபிக்க ஆதார் அட்டை மட்டும் போதும். இந்த திட்டத்தின்படி ஒரு குடும்பத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் வரை மருத்துவ காப்பீடு கிடைக்கும்.
இந்த திட்டத்தில் நீங்கள் இணையணும்னா ஆயுஷ்மான் பாரத் இணையதளத்துக்கு போய் விண்ணப்பிக்கணும். அந்த இணையதள முகவரியை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த இணையதளத்தை ஓப்பன் செஞ்சீங்கன்னா முதல்ல தெரிகிற கிரியேட் ஏபிஹெச்ஏ நம்பர், அதாவது ஆயுஷ்மான் பாரத் உடல்நல எண் அப்படிங்கிறத கிளிக் செய்யுங்க. இன்னொரு பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய ஆதார் கார்டு அல்லது உங்களுடைய டிரைவிங் லைசன்ஸு, இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு ஆப்ஷனை கிளிக் செஞ்சு நீங்கள் இந்த வெப்சைட்டுக்குள்ளே நுழையலாம். அதுக்கு அடுத்து வர்ற திரையில் ஆதார் கார்டு அல்லது டிரைவிங் லைசன்ஸை கிளிக் செஞ்சு உங்களுடைய மொபைல் நம்பரை பதிவு செஞ்சீங்கன்னா உங்கள் செல்ஃபோனுக்கு உடனடியாக ஒரு ஓடிபி வரும். அதை பதிவு செஞ்சுட்டு உங்களுடைய மாநிலம் எதுங்கிறத தேர்வு செய்யணும். ஏற்கனவே இந்த திட்டத்தில் நீங்கள் விண்ணப்பிச்சு இருந்தீங்கன்னா உங்களுடைய பேர் உடனே வந்துடும். இல்லைன்னா நியூ யூசருங்கிறத கிளிக் செஞ்சு அப்ளை செஞ்சுருங்க. ஆன்லைனில் உங்களுக்கு இந்த திட்டத்தில் இணையறதுக்கு விண்ணப்பிக்க தெரியலைன்னா அரசு அல்லது தனியார் மருத்துவமனைகளில் இருக்கிற உதவி மையங்களில் தேவையான டாக்குமெண்ட்டை கொடுத்து அவங்களுடைய உதவியோட நீங்கள் அப்ளை செஞ்சுக்கலாம். இ சேவை மையங்கள்லையும் அப்ளை செஞ்சுக்கலாம். அப்ளை செஞ்சு ஒரு வாரத்துக்குள்ளே உங்களுக்கு மருத்துவ காப்பீடு அட்டை கையில் கிடச்சிரும். இதுக்கு உங்களுடைய ஆதார் அட்டை, ரேஷன் கார்டு, இருப்பிடச் சான்று கண்டிப்பாக தேவைப்படும். உங்களுடைய வீட்டில் எழுபது வயசுக்கு மேற்பட்டவங்க இருந்தால் உடனடியாக இந்த திட்டத்தில் அப்ளை செஞ்சுருங்க. அரசாங்கம் நமக்காக அளிக்கிற சலுகைகளை பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக மறுபடியும் உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.